இந்த மாதிரி நேரத்தில் இப்போ அக்டோபர்லேருந்து தான் இந்தியாவில் ஏற ஆரம்பிக்கும். யூஎஸில் கன்ஃபர்ம்டாக அனௌன்ஸ் பண்ணதும் இன்றைக்கி மார்க்கெட்டு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அங்கே இன்ட்ரெஸ்ட் 0.5 குறைச்சதும் இந்தியாவுக்குள்ளே காசு வந்தது. ஸோ இன்னொரு 2-3 வருஷத்துக்கு மார்க்கெட்டு ஸோ அப்பப்போ குறைஞ்சாலும் it will still go. Investment பண்ணணும்னு வந்துட்டாலே நீங்கள் மார்க்கெட்டில் வந்து டைமிங்கை பார்க்கவே கூடாது. Market is unpredictable. Demand இருக்கிற செக்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா, எஃப்எம்சிஜி, பெட்ரோலியம். செகண்ட் ரேங்க்ல இருக்கிறவங்க, தேர்ட் ரேங்க்ல இருக்கிறவங்க, இந்த கம்பெனிஸில் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. பாக்கி இருக்கிற 25% கண்டிப்பாக invest it in gold piece.
Rajesh sir, last week நம்ம வந்து தங்கம் வாங்குறதுக்கு எது பெஸ்ட்டான டைம் அப்படின்றத பற்றி நம்ம பேசினோம். அப்போ நீங்கள் சொன்னீங்க, இந்த அமெரிக்கன் ஃபெடரல் வங்கி வந்து அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைக்க போகிறாங்க, குறைச்ச பிறகு வந்து தங்கம் விலை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. நான் அதுக்கு பிறகு வந்து அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒவ்வொரு நாள் ட்ராக் பண்ணும்போது தங்கம் விலை வந்து 15 ரூபா 25 ரூபா குறைஞ்சிட்டு தான் இருந்ததே தவிர அதிகமாகவே இல்லை. அப்போ அதை வந்து நம்ம ரொம்ப ஓவர் எஸ்டிமேட் பண்ணி சொல்லிட்டோமோ?
It's not an over estimation. இப்போ நேற்று தான் ஃபெடரல் வங்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி it was like இறக்குவாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அதுக்கு முந்தா நேத்தி தான் கண்டிப்பாக இறக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அங்கேருந்து எடுத்து தங்கம் வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போது எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மார்க்கெட்டெல்லாம் ஸ்டெடியாக இருக்குது. இப்போ ஒரு வீக்காக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஸ்டெடியாக இருக்குது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் ஆல்மோஸ்ட் 1000 பாயிண்ட் அதிகமாகிருக்கு. ஸோ இப்போ மார்க்கெட் ஸ்டெடியாக இருக்கும்போது எந்த இடத்துல அதிகமாக பணம் வருதோ அங்கே தான் போவாங்க. ஸ்டெபிலிட்டி அவங்களுக்கு எப்போ வேணும் அப்படின்னு சொன்னால் மார்க்கெட்டு இறங்கும் பொழுதோ இல்லை குளோபலாக ஏதாவது அன்சர்டனிட்டி வரும் பொழுதோ அப்போ தான் அவங்களுக்கு கோல்டோட தேவை அதிகம் குளோபலாக. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ளை அதிகமாகிட்டு வருது, டிமாண்டு இனிமேல் தான் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அக்டோபர்லேருந்து ஃபெஸ்டிவ் சீசன் நார்த் இந்தியாவில் மேரேஜஸ்ஸு, அப்புறம் அறுவடை சீசனு எல்லாமே புதுசாக வாங்குவாங்க, தங்கமெல்லாம் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இப்போ அக்டோபர்லேருந்து தான் இந்தியாவில் ஏற ஆரம்பிக்கும்.
இப்போ இன்னும் டிமாண்ட் வரல அப்படின்றீங்க.
ஆமாம், இன்னும் வரல.
சப்ளை தான் இருக்குது, டிமாண்ட் இன்னும் வரல. டிமாண்ட் வரும்போது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அக்டோபர் நவம்பரில், அதாவது குறிப்பாக தீபாவளி டயத்தில் நம்ம போய் நகை வாங்குகிறோம் அப்படின்னா கூடுதலாக தான் இருக்கும் அப்படின்றது சொல்கிறீங்க.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம்,
சார், இப்போ வந்து அமெரிக்கன் ஃபெடரல் வங்கி வந்து 0.5% தான் குறைச்சிருக்காங்க. ஆனால் அது வந்து எப்படி இந்தியன் மார்க்கெட்டில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது சரியாக புரியலை. பிகினர்ஸ், என்னை மாதிரியான பிகினர்ஸ்க்கு வந்து அது சரியாகவே புரியல. இன்றைக்கி பார்த்தோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி 1000 பாயிண்ட்ஸ் வந்து சென்செக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நேற்றுமே நல்ல பர்ஃபார்ம் பண்ணுச்சு. மார்க்கெட் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது இந்தியன் மார்க்கெட்டு. இப்போ அங்கே ஒன்று நடக்குது அப்படின்னா அது எப்படி இங்கே வந்து ரியாக்ட் ஆகுது?
இப்போது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் 5% வட்டிங்கிறதே அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். இத்தனை நாளாக 2.5% வட்டி, 3% வட்டி தான் அவங்களுக்கு மேக்ஸிமமாக வச்சுருந்தாங்க. இப்போ யூஎஸில் 5%ன்றதே அதிகம். இப்போ நேற்று 0.5 குறைச்சிட்டாங்க.
முன்னாடியே நாம் சொல்லியிருந்தோம், அங்கே குறைச்சாங்கன்னா வட்டி விகிதம் குறைஞ்சதுன்னா அங்கே இருக்கிற காசு எல்லாமே எமர்ஜிங் மார்க்கெட்ஸுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி. இப்போ நேற்று வரைக்கும் தேவர் வெயிட்டிங். ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாகவே தான் இருந்தது. ஒரு 30 பாயிண்ட்டு 40 பாயிண்ட்டு ப்ளஸ் மைனஸ் தான் போயிட்டு இருந்தது. நேற்று அந்த 0.5 இன்க்ரீஸ் ஆனதும் யூஎஸில் கன்ஃபர்ம்டாக அனௌன்ஸ் பண்ணதும் இன்றைக்கி மார்க்கெட்டு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சு. ஸோ அந்த பணமெல்லாம் யூஎஸில் இருக்க பணமெல்லாம் அங்கே இருக்கிற பாண்ட்லேருந்து எடுத்து எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் போடுவாங்க. எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்னால் இந்தியா, தாய்லாண்டு, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸு இந்த மாதிரி மார்க்கெட்ஸில் போடுவாங்க. ஸோ அங்கே இன்ட்ரெஸ்ட் 0.5 குறைச்சதும் இந்தியாவுக்குள்ளே காசு வந்தது, இதுதான் காரணம். இப்போ இன்னும் அவங்க யூஎஸில் 2.5%லேருந்து 3% வரைக்கும் தான் அவங்களுடைய டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ 2.5% வரைக்கும் அவங்களுக்கு வட்டி குறையும். ஒவ்வொரு முறையும் 0.5 0.5னு குறைச்சிக்கிட்டே வரப்போகிறாங்க. ஸோ இன்னொரு 2-3 வருஷத்துக்கு மார்க்கெட்டு ஸோ அப்பப்போ குறைஞ்சாலும் it will still go higher.
இப்போ மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, ஆல் டைம் ஹையாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட சென்செக்ஸ் வந்து 84,180, இன்னைக்கு 950 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம் சென்செக்ஸில். அதே மாதிரி nifty வந்து 25,700 பாயிண்ட்ஸில் இருக்குது. இன்றைக்கி மட்டும் 290 பாயிண்ட்ஸ் வந்து மார்னிங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல முடிவாக இருக்குமா?
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு வந்துட்டாலே நீங்கள் மார்க்கெட்டில் வந்து டைமிங்கை பார்க்கவே கூடாது. ஏன்னா மார்க்கெட் is unpredictable. நீங்கள் வந்து ஏறும்னு நினச்சி உட்காந்துருப்பீங்க, காசை வச்சுட்டு உட்காந்துருப்பீங்க, பட் அது இறங்கும். நீங்கள் இறங்கும்னு நினச்சி உட்காந்துருப்பீங்க, பட் அது ஏறும். ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக ஒரு 10 வருஷத்துக்கு மேலே 5 வருஷத்துக்கு மேலே என் காசு அதில் நான் போட்டு வச்சுருப்பேன்னு நினைக்கிறவங்க யாருமே உட்காந்து மார்க்கெட்டு ஏறும் இல்லை இறங்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் போட்டுருங்க, அதோட விட்டுருங்க.
ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்த ஸ்விங் ட்ரேடிங்லாம் சொல்கிறாங்களே, அவங்க தான் வந்து யோசிக்கணும் அப்படின்னு.
ஆமாம், ஆமாம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் எடுக்கிறவங்க, இன்ட்ராடே எடுக்கிறவங்க, இல்லாட்டி நான் இன்றைக்கி வாங்கி அடுத்த வாரம் விற்பேங்கிறவங்க, இந்த மாதிரி மக்கள் தான் மார்க்கெட் அனலைஸ் பண்ணி இது இறங்கும் ஏறும்னு பார்த்துட்டு இருக்கணுமே தவிர 10 வருஷத்துக்கு காசை போடுறவங்க எந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு மட்டும் பார்த்தா போதும்.
சார், இப்போ நம்ம நிறைய ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டெல்லாம் பேசும்போது அவங்களே வந்து நிறைய கம்பெனி சஜஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் கூட வந்து நம்ம நேயர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு லாங் டேர்ம் ஒரு 10 இயர்ஸ்க்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். அது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்க போது. எஸ்ஐபின்றது ஒரு பக்கம் போனாலும் ஈக்விட்டி மார்க்கெட்டில் நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வர்றாங்கல்ல, இப்போ அவங்க வந்து எந்தெந்த செக்டர்ஸ் எல்லாம் பார்க்கணும், எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் பார்க்கலாம், என்னென்ன ஃபண்டமெண்டல்ஸை பார்த்துட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு சிம்பிள் ஐடியா சொல்கிறேன். ஸ்டாக்கு பேரெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, because I am not a registered advisor. எப்போவுமே சாதகமாக இருக்கிறது, எப்போவுமே டிமாண்ட் இருக்கிற செக்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா, எஃப்எம்சிஜி, petroleum, energy sector. இந்த 3 செக்டாரும் தான் நமக்கு எப்போவுமே சாதகமாக இருக்கும். அதாவது இந்த செக்டார்ஸுக்கெல்லாம் எப்போவுமே டிமாண்ட் அதிகம். ஸோ ஒவ்வொரு செக்டாரையும் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு செக்டாரையும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய 75% ஆஃப் the அமௌண்ட்டை, எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ ஒவ்வொரு செக்டாரையும் எடுத்துக்கிட்டு அந்த செக்டாரில் ரெண்டாவது மூணாவது டாப் 5ல் ரெண்டாவது மூணாவதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு கம்பெனியும் ரெண்டாவது மூணாவது அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எப்போவுமே டாப் மோஸ்ட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு கிளாஸில் 97 மார்க் எடுக்கிறவங்களுக்கு 100 மார்க் எடுக்கிறதுக்கு 3 மார்க்கு தான் தேவை. ஸோ ரெண்டாவது செகண்ட் ரேங்க்கு இல்லை மூணாவது ரேங்க் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னும் அவங்க நிறைய இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே கான்செப்ட் தான் இங்கேயும். செகண்ட் ரேங்க்கில் இருக்கிறவங்க, தேர்ட் ரேங்க்கில் இருக்கிறவங்க இந்த கம்பெனிஸில் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. பாக்கி இருக்கிற 25% கண்டிப்பாக invest it in gold piece.
Sir, இப்போ நம்பர் 1 கம்பெனியாக இருக்கிறவங்களுக்கு தானே அவங்கள்ட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல் இருக்கும், அதே மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபினான்ஷியலாகவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து செகண்டு தேர்டு ஃபோர்த்தை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கும்?
இந்த ரெண்டாவது ரேங்க் வாங்குறவங்களுக்கும் மூணாவது ரேங்க் வாங்குறவங்களுக்கும் அதுக்கு கீழே வாங்குறவங்களுக்கும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணுங்கிற வெறி அதிகமாக இருக்கும். வேகமாக உழைப்பாங்க, நிறைய யோசிப்பாங்க, வேகமாக உழைப்பாங்க. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு தன்னோட இடத்த தக்க வச்சுக்கணுங்கிற இதுதான் இருக்குமே ஒழிய இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகணும்னு இருக்காது. இப்போ IT sector எடுத்துக்கிட்டோம்னா டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் அவங்க தான் இருக்கிறதுலே டாப். இப்போது டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா they have reach the plateau. இப்போ அவங்களுக்கு அக்வயர் பண்ணுறதுக்கு கிளையன்ஸே இல்லை. ஒரு சர்டன் மார்ஜினுக்கு மேலே தான் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அக்வயர் பண்ணுறதுக்கு கிளையன்ஸே இல்லை. இப்போ நெக்ஸ்ட் இன்ஃபோசிஸு, அடுத்து விப்ரோ, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வளர்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போது டிசிஎஸ் மாதிரி பெரிய வளர்ந்த கம்பெனியில் 25% மார்ஜின் அவங்களுடைய மினிமம் ரெக்குயர்மெண்ட்டு. இப்போ ஒரு அக்கௌண்ட் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து என்னோடய கம்பெனி சைஸுக்கு நான் பண்ணுற செலவுக்கு 25% மார்ஜின் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எடுப்பாங்க. இப்போ அடுத்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 25% மார்ஜின் அவங்களுக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10% வைக்கலாம், 15% வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வச்சு அவங்க கிளையன்ஸை எடுத்துப்பாங்க. They will take a lot more clients because they want to reach the top. அதனால தான் எப்போவுமே டாப் 5ல் ரெண்டாவது கம்பெனி, மூணாவது கம்பெனி, இது ரெண்டுத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது.
இப்போ இந்த ரெண்டாவது மூணாவது கம்பெனிக்கு எப்பயுமே ஒரு விஷன் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஒரு வெறி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் வந்து அவங்க வளருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதிகமாக இருக்கும். ஆமாம், thank you.
Thank you sir.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.